கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் வெள்ளைப்போள நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். உங்களுக்காக ஆவியானவர் இன்றைய தினத்தில் காட்டி கொடுத்த வேதவசனம் அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரத்தினுடைய 10ஆம் வசனத்தின் பின்பகுதி. நான் முழுவதாக வாசிக்கிறேன். அவர்கள் எங்களுக்கு அநேக மரியாதை செய்து நாங்கள் கப்பல் ஏறி போகிற போது எங்களுக்கு தேவையானவைகளை ஏற்றினார்கள். பாருங்க, இது பவுல் யாரை குறித்து சொல்லுகிற வார்த்தை அப்படின்னா, அந்த மெலித்தா தீவில் இருந்த ஜனங்களை குறித்து சொல்லுகிற வார்த்தை. என்ன நடந்ததாம்? அந்த மெலித்தா தீவில் இருந்து கப்பல் ஏறி இவர்கள் புறப்படும் பொழுது இவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் அந்த ஜனங்கள் என்ன பண்ணினாங்க அப்படின்னா, அந்த கப்பலில் ஏற்றினார்கள் என்று வாசிக்கிறோம். கொஞ்சம் முன்னாடி போய் இந்த மெலித்தா தீவுக்கு பவுலும் அந்த கப்பலை சேர்ந்தவர்களும் வருவதற்கு முன்பதாக அவர்கள் அந்த யூரோக்ளிதோன் என்கிற அந்த புயல் காற்றிலே மாற்றி கொண்ட போது அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த சூரியனாவது நட்சத்திரத்தையாவது அவங்க பார்க்காம படகு மூழ்கிடக்கூடாது, அந்த கப்பல் மூழ்கிடக்கூடாது என்பதற்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தளவாடங்களை எல்லாம் பிச்சு எறிகிறாங்க. அதன் பின்பு அவங்க சாப்பாட்டுக்குன்னு வச்சிருந்த எல்லாத்தையுமே கூட அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா தூக்கி போடுறாங்க. கொஞ்சம் தேவைக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் தூக்கி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கடல்ல போட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். பாருங்க, இந்த ஒரு புயல் பவுலின் வாழ்க்கையில வராமல் இருந்திருந்தா, அந்த கப்பலில் பிரயாணம் பண்ணினவர்களுடைய வாழ்க்கையில் வராமல் இருந்திருந்தா, அவங்க ரோமாபுரிக்கு போய் சேருகிற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான உணவு, அவங்களுடைய பொருட்கள் எல்லாமே அவங்களுக்கு என்ன ஆயிருந்திருக்கும் அப்படின்னா பத்திரப்பட்டிருந்திருக்கும். ஆனால் ஒரு புயலில் பவுல் மாட்டிக்கொண்டது போல இருந்தது. அந்த புயல்ல இருந்து அவங்க போய் ஒரு மெலித்தா என்கிற தீவுல விழுந்தாங்க. அங்க ஒரு விஷப்பாம்பு பவுலை கடித்தது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, தீமைக்கு மேல தீமை பவுலின் வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டே இருக்கிறதை போல இருக்கு. ஆனா நடந்தது என்ன? அந்த மெலித்தா தீவுக்கு அவங்க போக வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். அந்த தீவுக்கு அவங்க போகும்பொழுது அங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாம்பு பவுலின் கையை கடித்த போதுதான் பவுலுக்கு எவ்வளோ வல்லமையை தேவன் கொடுத்திருக்கிறார், எப்படிப்பட்ட தேவன் பவுலோடு இருக்கிறார் என்பதை அந்த ஜனங்க அறிந்து கொண்டாங்க. அதன் பின்பு வாசித்தீங்கன்னா அந்த தீவினுடைய தலைவன் அந்த தகப்பனுக்கே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான சரீர உபாதை இருக்கும். அதையெல்லாம் பவுல் குணமாக்குகிறார். அதன் பின்பு அந்த தீவுல வியாதிப்பட்டிருக்கிற எல்லா ஜனங்கள் குணமாக்கப்படுகிறாங்க. இது எல்லாம் தேவனுடைய திட்டம். அது நிமித்தம் தான் இந்த உபத்திரவங்கள் பவுலின் வாழ்க்கையில அனுமதிக்கப்பட்டது. பாருங்க, பவுல் எதையெல்லாம் இழந்தாரோ, அதாவது பவுலும் அவரோட பிரயாணம் பண்ணினவர்களும் இந்த ரோமாபுரிக்கு போய் சேரும் வரைக்கும் தங்கள் கைகளில் வைத்திருந்த எல்லாவற்றையும் இழந்தாங்க இந்த தீவில போய் அவங்க விழுவதற்காக. ஆனா அங்க தேவ திட்டம் நிறைவேறி முடிந்த பின்பு அவங்க புறப்படும் பொழுது என்ன நடக்குது பாருங்களேன். அந்த ஜனங்களே அவங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் கப்பலில் ஏற்றினார்கள் என்று பார்க்கிறோம். அப்போ சில விஷயம் கர்த்தருக்காக நீங்க இழந்தீங்கன்னு வருத்தப்படுறீங்களா? நான் வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சது நிமித்தம், தேவனுக்காக நான் நிற்கிறது நிமித்தம் எத்தனையோ காரியங்கள் நான் இழக்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
அதை குறித்து நீங்கள் வருத்தப்படாதீங்க. எத்தனையோ தீமைகளை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? நீங்கள் வருத்தப்படாதீங்க. பாருங்க, பவுலும் அவங்க டீமும் நிறைய காரியங்களை இழந்தாங்க. ஆனால் தேவ சித்தம் நிறைவேறின பின்பு அவங்க இழந்த எல்லாம் அவங்க கைக்கு கொடுக்கப்பட்டது. அவங்களுக்கு தேவையான எல்லாம் அந்த கப்பலில் ஏற்றப்பட்டதுன்னு வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, நீங்கள் அப்படியே அந்த அதிகாரத்தை தொடர்ந்து வாசித்தீங்கன்னா அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரத்தை அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பவுல் ரோமாபுரிக்கு போய் சேர்ந்ததும் தன்னை தனியாக காவல் பண்ணும்படி ஒரு வீட்டு காவலில் சிறையில் தான் இருக்கும்படி, தனியாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டாராம். உடனே அதற்கு அவருக்கு பெர்மிஷன் கொடுக்கப்பட்டதாம். எப்படி அத்தனை கைதிகளுக்கு கொடுக்கப்படாத பெர்மிஷன் பவுலுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இங்கேருந்து ஒரு நூற்றுக்கு அதிபதி பவுலை கொண்டு போனார் இல்லையா, அவருக்கு புரிஞ்சிருச்சு. என்ன புரிஞ்சிருச்சுன்னா, இந்த பவுல் சாதாரணமான மனுஷன் கிடையாது. இந்த பவுலை கொண்டு நடந்த காரியங்களை எல்லாம் ஆண்டவர் அந்த ரோம அதிகாரிகளுக்கு காண்பித்து கொண்டே இருந்தார். எனவே இப்போ பவுலுக்கு ஒரு நல்ல தயை கிடைக்கிறது. பவுல் கேட்டபடியே தனியாக அவர் தங்கும்படி அவருக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க. அப்போதான் என்ன ஆகுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரோமாபுரியில் இருக்கிற யூதர்களுக்கும் புறஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை பவுலால சொல்ல முடிந்தது. இதுவே பவுல் அங்கே சிறைச்சாலையில யாருக்கும் தெரியாம போய் உக்காந்துட்டு இருந்திருந்தார் அப்படின்னு சொன்னா சுவிசேஷத்தை எல்லாருக்கும் சொல்லி இருக்க முடியாது. அப்ப பாருங்க, ரோமாபுரிக்கு பவுல் போகணும், அங்க போய் விடுதலையா அவர் சுவிசேஷத்தை அறிவிக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னாடி பவுலை பத்தி அங்க இருக்கக்கூடிய ரோம அதிகாரிகளுக்கு தெரியணும். அதற்காகத்தான் சில சமயத்துல தேவன் இந்த மெலித்தா தீவின் அனுபவத்தையும் இந்த யூரோக்ளிதோன் அனுபவத்தையும் அனுமதிக்கிறார். இந்த யூரோக்ளிதோன் என்ற காற்று அடிப்பதற்கு முன்பதாகவே பவுல் சொல்றார், எச்சரிக்கிறார் கப்பல்ல இருக்கிற எல்லாரையும், நீங்க இப்ப பிரயாணத்தை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா பெரிய புயல் வரும், மோசமா நம்ம மாட்டிக்குவோம்னு சொல்றார். அவர் சொல்லியும் அவர் பேச்சை கேட்காம தான் கப்பலை ஸ்டார்ட் பண்றாங்க. அதனால தான் இவ்வளோ கஷ்டத்தை அவங்க அனுபவிக்கிறாங்க. ஆனா இப்பொழுது புரிந்து கொண்டாங்க, இந்த பவுல் கிட்ட இருக்கக்கூடிய தேவன் சரியாய் ஒரு மனிதனை நடத்துகிறவர், அவங்க கிட்ட விசேஷமான தேவனுடைய ஆவி இருக்கிறது என்பதை சுற்றி இருக்கிற எல்லாரும் அறிந்து கொண்டாங்க. அப்ப இந்த நாளின் வெள்ளை போல செய்தி என்ன அப்படின்னா, கிறிஸ்துவின் நிமித்தம் எதையெல்லாம் இழந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் உங்களுக்கு கர்த்தர் திரும்பவுமாக கொடுக்க போகிறார். இந்த பவுலும் கப்பல்ல இருந்த அத்தனை பேரும் தங்களுக்கு உண்டான ரோம் போய் சேர வேண்டிய எல்லா பொருட்களையும் அவங்க இழந்தாங்க. ஆனால் அந்த மெலித்தா தீவிலிருந்து அவங்க புறப்படும் பொழுது அவங்களுக்கு தேவையான எல்லாம் அவங்களுக்கு கப்பலில் ஏற்றப்பட்டது. அதே போல கிறிஸ்துவின் நிமித்தம் நிறைய காரியங்களை இழந்திருக்கிறீங்க. சீக்கிரத்துல கர்த்தர் எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்டவங்க அத்தனை பேர் வாழ்க்கையிலையும் நாங்கள் இழந்த எல்லாவற்றையும் திரும்பவுமாய் தந்து எங்களை ஆசீர்வதிக்க போகிறபடியால் நன்றிப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.